Hi friends, Siragadikka Aasai lovers, இன்றைக்கான எபிசோடுன்னு பார்க்கலாமா? அண்ணாமலை முத்து உட்காந்து ஹாலில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. பொண்டாட்டி வந்து ஏன் முன்னாடி வராங்கன்னா, நமக்கு பிடிச்சவங்க வந்தாங்கன்னா நல்லபடியாக அந்த நாள் போகும் அப்படின்றதுக்காக முன்னாடி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து முத்து சொல்கிறான், அப்படி இல்லைப்பா, வெளியெல்லாம் பெரிய பெரிய ஆள் கெட்ட சக்தியெல்லாம் இருக்கும், வீட்டில் இவளையே நம்ம சமாளிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பின்னாடிலேருந்து இப்படி இப்படி தலையை ஆட்டுறாங்க அண்ணாமலை, பாரு பின்னாடி பாருன்ட்டு. பார்த்தா நம்ம மீனா பின்னாடிலேருந்து வராங்க. நான் உங்களுக்கு தலைவலியா போ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திட்டிட்டு அப்புறம் கிச்சன் போகிறாங்க. நான் ஒரு வாரம் வெளியே போகிறல்ல சவாரிக்காக, ஏன் இந்த மாதிரி பண்ணுற நீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு இனிப்பு கொடு அப்படின்னு சொல்லிட்டு கிஸ் கேட்குறாங்க. அவங்க வந்து இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் மீனா போயிட்டு கிஸ் கொடுத்துட்டு சிரிச்சுட்டு பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம மனோஜ் ரோகிணி வந்து கோயிலில் வந்து அங்க பிரதட்சணம் பண்ணுற மா வேண்டுதுன்னாங்கள அவங்க அம்மா கண்ணு சரியாயிடுச்சுன்னா அங்க பிரதட்சணம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அதனால் இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. இன்னும் எவ்வளோ தூரமா, இன்னும் எவ்வளோ தூரமா அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போயிட்டுருக்காங்க. அப்புறம் பார்வதி ஆண்டி வராங்க. என்னப்பா இங்கே இருக்கிற, எனக்கு சவாரி ஏற்ற அதனால் இங்கே நிற்கிறேன், ஒரே வெயிலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரி வா இல்லைன்னா உள்ளே வந்து நிழல் நில்லு அப்படியே அவங்களே பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. எத்தனை ரவுண்டு இன்னும் அப்படின்னு கேட்குறாங்க. பாருமா கோயிலில் வந்து எத்தனை ரவுண்டுன்னு கேட்குறான். ஏண்டா நான் கோயிலில் எத்தனை ரவுண்டு சுற்றணும் தாண்டா கேட்டேன், குடிக்கிற குடிக்காதவங்களே கம்முன்னு தாண்டா இருக்காங்க, நீங்கள் தாண்டா ஆடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சாமிக்கிட்ட வேணாம், என் பொண்டாட்டி இது மாதிரி நல்லபடியாக ஆர்டர் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து அவன் ஆர்டரே நடக்கூடாது கெட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுறாங்க. நாமளெல்லாம் ஒரு பர்சன்ட் கமிஷன் அந்த மாதிரி வேண்டிக்கலாமா, இப்போ முத்து எப்படி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒருத்தவங்களை பார்த்து ஒருத்தவங்களை இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் லோன் விஷயமா பேங்க்குக்கு வராங்க. உங்களுக்கு சொந்தமாக ப்ராப்பர்ட்டி இல்லை, நான் எப்படி லோன் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்ருக்காங்க. இது மாதிரி எனக்கு தெரிஞ்சவங்க இவங்க இவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட இருந்தவங்க வந்து வந்து கொடுக்குறாங்க கார்டு. வெளியே வந்து பார்த்தா அவங்க தம்பி இருக்காங்க. என்னடா இங்கே அப்படின்னு, சாப்பாடு கொடுக்க வந்தேன், இப்போ யார் கையில் சாப்பாடு கட்டிட்டு வர, எல்லாம் ஸ்விக்கியில் எல்லாம் ஆர்டர் தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா நம்ம ரவிக்கு ஒரு ஆர்டர் வருது. எண்ணெய் கம்மியாக ரெண்டு ஸ்பூன் ஊற்றுங்க, கடுகு போடாதீங்க, மிளகு போடுங்க இப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தயிர் சாதத்துக்கு அவங்க எப்படி இந்த மாதிரி ஒரு சில கஸ்டமர் இப்படி தான் வருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறமா ரவி வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சொல்கிறாங்க. மீ முத்து வந்து ரவிக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி மீனா பண்ணுறது கொஞ்சம் கஷ்டப்படுறாரு, உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ண, நான் வந்து தூரமாக இருக்கிறேன், என்னால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஸ்ருதி ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, எதாவது ஹெல்ப் வேணுமாங்க, காசு எதாவது வேணுன்னா சொல்லுங்கள் நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நான் ஒரு இடத்துல கேட்டிருக்கேன், நான் இப்போ கேட்டுட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் அந்த இடத்துக்கு போகிறாங்க. அவங்க பெரிய ஆள் போல் பூஜைலாம் பண்ணிவிட்டு இது மாதிரி ஒருத்தவங்க உங்களை பார்க்க வந்திருக்காங்க. ஆமாம் அந்த அந்த ஆள் சொன்னான், சரி வெளியே வெயிட் பண்ண சொல்லு, நான் பார்க்குறேன் இவங்களை பார்த்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இதுதான் இன்றைக்கான எபிசோட். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நாளைக்கான வீடியோ உங்களுக்கு வரும். Thank you, bye.